இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு பாசிச கும்பல் இந்த பொய் செய்தி ஃபேக் நியூஸை பரப்புறதே ஒரு அடிப்படை கொள்கையா ஒரு ஃபுல் டைம் ஜாபாவே பண்ணிட்டு இருக்காங்க யாருன்னு நான் உங்களுக்கு சொல்ல தேவையில்லை என்னுடைய பேச்சை திருச்சி நான் சொல்லாத விஷயத்த சொன்னேன்னு ஒரு கும்பல் நாடு முழுக்க அந்த வதந்தியை பரப்புச்சு இன்னைக்கு தமிழ்நாடு ஃபேக்ட் செக்கிங் யூனிட் செயல்படுகின்ற வேகத்தை பார்த்து ஃபேக் நியூஸ் பரப்புற கும்பல் இன்னைக்கு சிலர் பதற்றம் அடைஞ்சிட்டு இருக்காங்க என்எஸ்எஸ் மாணவர்களுக்கான இந்த ஃபேக்ட் செக்கிங் ஒர்க் ஷாப்பில் இந்த நிறைவு விழாவில் பங்கேற்று உங்களை எல்லாம் சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன் பெருமை அடைகின்றேன் எல்லாம் பார்க்கும்பொழுது எனக்கு என்னுடைய ஸ்கூல் டேஸ் காலேஜ் டேஸ் எனக்கு ஞாபகம் வருது நான் ஸ்கூல் படிக்கும்பொழுது ரொம்ப ட்ரை பண்ணேன் என்சிசியில் எப்படியாவது சேர்ந்துடணும் அப்படின்னு அதுக்கு அப்ளையும் பண்ணேன் ஆனால் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க அதன் பிறகு வேறு வழி இல்லாமல் சரி என்சிசியில் அடுத்து என்எஸ்எஸ்சில் சேர்ந்துடலாம் அப்படின்னு நான் என்எஸ்எஸ்ல சேர்ந்தேன் இன்னைக்கு என்எஸ்எஸ் ட்ரைனிங் எடுத்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சராக இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் தலைமையில் அவருடைய வழிகாட்டுதலில் இன்னைக்கு மக்கள் பணியை ஆற்றிக்கொண்டிருக்கிறேன் என்னுடைய இந்த மக்கள் பணிக்கு தொடக்க புள்ளியாக இருந்தது நம்முடைய என்எஸ்எஸ் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது இன்னைக்கு ஜென்ரேஷன் உங்கள் வயசில் இருக்க பல பேர் என்டர்டெயின்மெண்ட் செலிப்ரேஷன் செல்போன் இப்படி போயிட்டே இருக்காங்க ஆனால் நீங்கள் என்எஸ்எஸ்ல சேர்ந்து மக்களுக்காக நாட்டு நல்ல பணிகளை செய்கிறீங்க அப்படிப்பட்ட உங்களை பேரையும் எவ்வளவு பாராட்டினாலும் பத்தாது தான் நம்முடைய திராவிட மாடல் அரசு என்எஸ்எஸ் மாணவர்களுக்குன்னு தனியாக பல மாநிலங்கள் இல்லாத அளவுக்கு ஏராளமான திட்டங்களை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்திட்டு இருக்காரு குறிப்பிட்டு சொல்லணும்னா பேரிடர் காலங்களில் உயிரை பணைய வச்சு மக்களை காப்பாத்துற என்எஸ்எஸ் மாணவர்களுக்கான அந்த வருடாந்திர ஊக்கத்தொகை இன்சென்டிவ் கேஷ் ப்ரைஸ் முன்னாடி ஐம்பது லட்சம் ரூபாய் இருந்தது அதை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒரு கோடி ரூபாயாக உயர்த்தி கொடுத்தார் நம்முடைய முதலமைச்சர் அதே மாதிரி உங்களுக்கு என்எஸ்எஸ்ல எவ்வளவோ பயிற்சிகள் வழங்கப்பட்டு வருது ஆனால் இன்னைக்கு உங்களுக்கு இந்த இந்த மூன்று நாட்களுக்கும் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த பயிற்சி மிக மிக முக்கியமானது அப்படின்னு நீங்க புரிஞ்சு ரெண்டு என்எஸ்எஸ் வாலண்டியர்ஸ் பேசும்போது அவங்க பேசுன விஷயத்தை வச்சு நீங்க புரிஞ்சிருப்பீங்க சோசியல் மீடியாவில் இன்னைக்கு பெருகி வர காலம் அனைத்துமே இன்டர்நெட் அனைத்துமே சோஷியல் மீடியா ஆயிடுச்சு சமூக வலைதளம் ஆயிடுச்சு அதுல மிகப்பெரிய அளவுல பொய் செய்திகளும் வதந்திகளும் பல பேர் பரப்பிட்டு இருக்காங்க ஒரு உண்மை எவ்வளவு சீக்கிரம் போய் சேருதோ அதை விட ரெண்டு மடங்கு மூணு மடங்கு ஸ்பீடா ஒரு பொய் செய்தி போய் ஈஸியா மக்கள்கிட்ட போய் சேர்ந்துடும் இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு பாசிச கும்பல் இந்த பொய் செய்தி ஃபேக் நியூஸ பரப்புறதையே ஒரு அடிப்படை கொள்கையா ஒரு ஃபுல் டைம் ஜாபாவே பண்ணிட்டு இருக்காங்க யாருன்னு தான் அவங்களுக்கு சொல்ல தேவையில்லை பொய் செய்திகள் மூலம் மக்களை குழப்பணும் அவங்களுடைய அறிவை மழுங்கடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதையே ஒரு நோக்கமாக எடுத்து பொய்கதைகளை கட்டுக்கதைகளை அவிழ்த்து விட்டுக்கிட்டே இருக்காங்க பொய் செய்திகளை எப்படி கையாளணும் அப்படின்ற கேள்வி இன்னைக்கு ஃபுல்லாக உலகம் முழுக்க எழுந்துட்டு இருக்கு ரூம் ரூமர்ஸ்ல ரெண்டு வகை உண்டு ஒன்னு மிஸ்இன்ஃபர்மேஷன் இன்னொன்னு டிஸ்இன்ஃபர்மேஷன் இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறது எந்த உள்நோக்கமும் இல்லாம பரவுகின்ற செய்திகள் ஆனால் இந்த டிஸ்இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறது திட்டமிட்டு பிளான் பண்ணி ஒரு உள்நோக்கத்தோடு மிக மிக ஆபத்தானது குறிப்பா குளோபல் ரிஸ்க் ரிப்போர்ட் அவங்களுடைய அறிக்கையின்படி உலகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆபத்துகளில் ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடியது இந்த டிஸ்இன்ஃபர்மேஷன் தான் போலி செய்திகள் மட்டுமல்ல இன்னைக்கு வெறுப்பு பேச்சும் பெரிய அளவில் மக்களையும் நம்முடைய நாட்டையும் பாதிச்சுட்டு இருக்கு குறிப்பா சிறுபான்மையின மக்கள் ஒடுக்கப்பட்ட மக்கள் அவங்க வெறுப்பு பேச்சால் ரொம்பவே பாதிக்கப்படுகின்ற சூழல் இன்னைக்கு ஏற்படுத்தியிருக்கிறாங்க இதுக்கு நாட்டில் பல உதாரணங்களை நான் சொல்லலாம் சில வருடங்களுக்கு முன்பு வட மாநிலங்களில் பீஃப் சாப்பிட்றாங்க பீஃப் வச்சுருந்தாங்க அப்படின்னு கும்பல் கும்பலாக சேர்ந்து மக்களை அடிக்கிறதெல்லாம் விஷுவல்ஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க வட மாநில தொழிலாளர்கள் தமிழ்நாட்டில் தாக்கப்படுறாங்கன்னு சில வருடங்களுக்கு முன்பு அந்த வதந்தியும் பரப்புனாங்க உடனே இருந்து நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் என்ன பண்ணார்னா அங்கே இருக்கக்கூடிய ஆஃபீஸர்ஸ் எல்லாம் வர வச்சு மாநில தொழிலாளர்கள் இருக்கிற இடங்களுக்கெல்லாம் அவங்க அனு அனுப்பிச்சு அரசு சார்பாக அவங்கள கொண்டு போய் காட்டணும் அவங்கெல்லாம் பாதுகாப்பாக இருக்காங்க அவங்களுக்கு எந்த விதமான டிஸ்டர்பன்ஸ் இல்லை அப்படிங்கிறத உறுதி செஞ்சாங்க அவங்க இங்கே சேஃபாக இருக்காங்கன்னு பீகார் அதிகர்கள் உறுதி செஞ்சாங்க அது மட்டும் இல்லை எனக்கே இந்த பிரச்சனை நடந்துச்சு ஒரு மூன்று வருடங்களுக்கு முன்பு நான் நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டேன் அந்த நிகழ்ச்சியில் நான் பேசுனது பிறப்பால் யாரும் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் கிடையாது பிறப்பால் ஏற்றத்தாழ்வு கிடையாது அப்படி ஒன்று இருந்துச்சுன்னா அதை ஒழிச்சு கட்டணும் அப்படின்னு பேசினேன் ஆனால் அதையும் திரிச்சு நான் ஒரு இனப்படுகொலையை தூண்டி விட்டுட்டேன் ஒரு ஜெனோசைடை கலப்பி விட்டுட்டேன் அப்படின்னு மேலேயே பொய் செய்தி பரப்புனாங்க என்னுடைய பேச்சை திருச்சி நான் சொல்லாத விஷயத்த சொன்னேன்னு ஒரு கும்பல் நாடு முழுக்க அந்த வதந்தியை பரப்புச்சு அதுக்காக என்னுடைய தலையை சீவி கொண்டு வந்தால் ஒரு சாமியார் பத்து லட்சம் தரேன் அப்படின்னாரு இன்னொரு சாமியார் அதுக்கு போட்டி போட்டுட்டு உதயநிதி தலையை சீவி கொண்டு வந்தா நான் பத்து லட்சம் இல்லை ஒரு கோடி தரேன் அப்படின்னு என்னுடைய தலைக்கு வில பேசினாங்க உடனே மன்னிப்பு கேட்க சொன்னாங்க நான் சொன்ன மன்னிப்பு கேட்க முடியாது நீ யார் வேணா போய் பார்த்துக்கோ எந்த கோர்ட்டுக்கு வேணா போ எந்த வழக்கையும் சந்திக்க நான் தயார் நான் பேசுனதுல எந்த தப்பும் கிடையாது அப்படின்னு சொன்னேன் மற்ற மாநிலங்கள் போல தமிழ்நாடு எதையும் உடனே நம்பாது என்பதற்கு வந்திருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் நீங்க தான் அதற்கு சாட்சி இதற்கு முக்கிய மிக மிக முக்கிய காரணம் என்னன்னா இது தந்தை பெரியார் அவர்களால் பண்படுத்தப்பட்ட மண் தலைவர்கள் என்ன சொல்லுவாங்க பொய்யான விஷயத்த கூட சொல்லி இதை நீங்கள் நம்பணும் அப்படின்னு சொல்லுவாங்க ஆனால் தந்தை பெரியார் அவர்கள் ஒரு பொய்யான விஷயத்த யார் சொன்னாலும் ஏன் அதை நானே சொன்னால் நம்பாதேன்னு சொன்ன ஒரே தலைவர் தந்தை பெரியார் அவர்கள் தந்தை பெரியார் அவர்கள் இன்னொன்று சொன்னார் உன்னுடைய பகுத்தறிவுக்கும் புத்திக்கும் எது சரின்னு பட்டுதோ அதை மட்டும் நீ ஏத்துக்கோ இல்லைன்னா ஏன் எதுக்குன்னு எதிர்த்து கேள்வி கேளுன்னு சொன்னார் தந்தை பெரியார் அவர்கள் அந்த வழியில இன்னைக்கு ஃபேக் நியூஸை தடுக்கணும்னு அதை பத்தி அவேர்னஸ் மாணவர்களுக்கு ஏற்படுத்தணும்னு நம்முடைய முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு அரசு சார்பாக ஒரு டெடிகேட்டட் ஃபேக்சக்கிங் யூனிட் தொடங்கப்பட்டுச்சு இன்றைக்கி தமிழ்நாடு ஃபேக்சக்கிங் யூனிட்ஸ் செயல்படுகின்ற வேகத்தை பார்த்து ஃபேக் நியூஸ் பரப்புற கும்பல் இன்னைக்கு சிலர் பதற்றம் அடைஞ்சிட்டு இருக்காங்க கடந்த ஆண்டுகளை விட சமீப காலமாக ஃபேக் நியூஸ் பரவுறது தமிழ்நாட்டில் இன்றைக்கி மிகவும் குறைஞ்சிட்டு அது அடியோடு நிப்பாட்டப்படணும் அதுக்கு ஃபேக்சக் யூனிட்டுக்கு என்னுடைய பாராட்டுக்கள் என்னுடைய வாழ்த்துக்களை உங்கள் சார்பாக தெரிவிச்சுக்கிறேன் ஃபேக் நியூஸை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு ஸ்டூடெண்ட்ஸ் கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ் ப்ரொஃபசர்ஸ் இந்த மூன்று ஆண்டுகளில் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழாயிரம் பேருக்கு ட்ரைனிங் கொடுக்கப்பட்டிருக்கு இனிமேல் நீங்கள் ட்விட்டர் எல்லாம் போனீங்கன்னா அதில் ரியல் அப்படிங்கிறத நீங்க பகுத்தறிஞ்சு யோசிக்கணும் முக்கியமாக நீங்கள் எல்லாரும் வீழ்த்துற அந்த வாரியர்ஸாக களத்தில் நிற்கணும் செயல்படணும்னு கேட்டுக்கிறேன் உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன் பொய்கள் வீழட்டும் உண்மை ஓங்கட்டும் பொய் ஏற்ற சமூகத்தை அமைப்பு சொல்லு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்